திருத்துறைப்பூண்டியில் கூரை வீட்டின் சுவர் திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள அரியலூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் ஜீவா, கலையரசி தம்பதியினர். இந்த தம்பதியருக்கு 2 மகன்கள் உள்ளனர். வழக்கம் போல் நேற்று இரவு அனைவரும் கூரை வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது திடீரென வீட்டின் மண் சுவர் கலையரசி மீது விழுந்ததில் கலையரசி படுகாயமடைந்துள்ளார். அப்போது சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் காயமடைந்த கலையரசியை மீட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேல் சிகிச்சைக்காக கலையரசி திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் கலையரசியின் கணவர் மற்றும் 2 மகன்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தொடர் மழையால் கூரை வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து அதிர்ஷ்டவசமாக 4 பேர் உயிர் தப்பியுள்ள இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.